ம். எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி, அப்படின்னா இப்ப நம்ம காலையில நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறோம் அந்த மனதை பற்றியும், அப்புறம் வந்து ஆஹ், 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 உங்களது அலைவரிசை ச- உங்களது அலைவரிசை சரியா இல்லைன்னு நினைக்கிறேன். ம்.
இங்க அ அஞ்சு பாயிண்ட் இருக்குங்களே, நிறைய இருக்குங்க.
அப்படியா? சரி சரி, இருந்தா என்னமோ சுத்துச்சு உங்களுது. சரி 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 சரி, எதுவும் நடக்கு நடக்குது, எப்படி ப- நடக்குது. அப்ப இந்த ஒழுக்கம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒழுக்கத்தை பத்தி பேசுகின்ற பொழுது இந்த ஆழ் மனத்தில் பதிந்திருக்கிற பசியை புடுங்கி எடுக்கிறது தான். பசி தேவையற்றது ஒழுக்கம். நான் ஏற்கனவே பசிங்கிறது ஒரு பயனற்றது. அது அந்த குறிப்பிட்ட பருவத்துல மறைக்கப்பட வேண்டும், அல்லது அழிக்கப்பட வேண்டும், அல்லது ஒழிக்கப்பட வேண்டும், அல்லது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அல்லது நமக்கு நம்ம நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நாம் யாரையும் சார்ந்து இருக்காத அளவுக்கு இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. இப்ப ம், ஒழுக்கம்னு வந்துட்டா யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. அதுல வந்து பாத்தீங்கன்னா அஹ், உயிர்களை நேசித்தல், ரைட். ஆனால் இங்க பசி என்பது ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. பசிங்கிறது நம்மளை ஏமாற்றுவதற்காகவே இயற்கை உண்டாக்கி இருக்கு. இந்த பசிங்கிறது ஏமாற்று வேலை. குழந்தைகளுக்கு அது தெரியாதனால அது ஏமாந்து போயிடுது. அப்ப நம்ம அதுல இருந்து அந்த குழந்தையில பழகணுனால அதே பழக்கம் நம்மளை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது.
சரி.
ஆனால் ரைட், பதினாறு வயசுக்கு மேல இனப்பெருக்கம் அது வேற. இனப்பெருக்கம் என்பது இயற்கையுடைய நோக்கம். இனப்பெருக்கம் பண்றான். அந்த இனப்பெருக்கம் பண்ணிட்டு அதை வந்து அதை வந்து அறிவு அறிவு சார்ந்த குழந்தையாக வளர்க்குறோம். அப்ப நம்ம அந்த அதுக்கு தான் அந்த குழந்தை பேரு இனப்பெருக்கமே, ஒழுக்கமான இனப்பெருக்கம். அந்த ஒழுக்கமான இனப்பெருக்கம் என்பது ஒரு வாழ்வான் இல்வாழ்வான் எப்படி இருக்க வேண்டும், வாழ்க்கை துணைவி எப்படி இருக்க வேண்டும், அப்புறம் குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும்னா இருக்கு. அஹ் பிறக்கிற குழந்தை அறிவுள்ள குழந்தையாக இருக்க வேண்டும். அது பெற்றோர்களை காட்டிலும் அறிவில் மூத்த குழந்தையாக இருக்க வேண்டும். சான்றோன் என புகழப்படுகின்ற குழந்தையாக இருக்க வேண்டும். இந்த நோக்கத்திற்காகத்தான் திருமணம். இது ஒழுக்கம். இதை நாம தான் வரைய செஞ்சிருக்கோம். மேலை நாட்டில் எந்த வரையறையும் கிடையாது. அதனாலதான் நம்ம குழந்தைகளை இந்த ஒழுக்கத்தை சொல்லி பசி தாக்கத்தை பதினஞ்சு வயசுக்கு மேல பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி சொல்லி ஒழுகி சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடணும். அப்ப நாம என்ன பண்ணலாம், ஆரோக்கிய குறைபாடு வரும்போது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அது மாதிரி செய்யலாமில்ல அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு புத்தி வந்துடும். அப்ப நம்ம அடிப்படையிலேயே சரி செஞ்சிடணும்.
சரிங்க.
அந்த அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சங்காட்டி நான் சொல்லி அனுப்பிச்சாச்சு. இப்படி போனீங்கன்னா இப்படி பண்ணிக்கோ, அந்த ஊர்ல என்ன கிடைக்கோ அதை பண்ணிக்கோ, தண்ணீர் எங்க வேணாலும் கிடைக்குது, அஹ் கனிகள் கிடைக்குது, அதை வச்சு சுத்தப்படுத்திக்கோ, அதை வச்சு ஆரோக்கியம் கிடையாது சுத்தப்படுத்திக்கோ. நோயின்னு வந்துட்டு அங்கே பே- நோயின்னு வந்துட்டு பிடிச்சி சிக்கிக்கலாம் இல்லையா? நோயின்னு வந்து நான் பிடிச்சி இருக்கிறது இறக்கி விட்டுறல. அப்புறம் உங்களுக்கு நோய் வந்தா நான் கேள்வி கேட்பேன், எனக்கு நோய் வந்து நீங்க கேட்கலாம், ஏய் ஏற்கனவே இருக்குல்ல. அப்போ ஒரு கலையை கற்றுக்கொள்ளுதல் அதான் விஷயமே. அதாவது முதல் முதல் எழுதுறாரு யாரு? ஆஹ் அஹ் முதல் பாடத்துல அவர் எழுதுறாரு. யார் எழுதுறாரு? அஹ் அருள் செல்வம் மகாலிங்கம். ஒரு மனிதன் கஷ்டப்படுறான், துன்பப்படுறான், துயரப்படுறான், எல்லாம் ரைட்டு, எல்லாத்தையும் கட் கவலை, எல்லாம் துன்பப்பட்டு துயரப்பட்டு வருகின்ற பொழுது கடைசியில ஆரோக்கியம் வருகின்ற பொழுது அவன் தப்பிக்கவே முடியறதில்லை. எங்க போனாலும் தப்பிக்க முடியாது, எங்க போனாலும் தப்பிக்க முடியாது. ஆஹ் ஆரோக்கியம் வரும்பொழுது எல்லாம் எல்- பெரிய பெரிய விஞ்ஞானிகள், நீங்க என்னமோ நினைக்கிறீங்க, பெரிய விஞ்ஞானிகள், சாதுக்கள், பு- புடலங்காய் எல்லாரும் சிக்கி சீரழிந்து நோபல் செத்ததுதான் வரலாறு. இங்கதான் நம்ம தப்பிக்கிறோம். அப்படின்னா அதை கை அதை கற்றுக்கொள்வதற்கு நாம் ஒரு கலையை கற்றாக வேண்டும். ஆஹ் அதுதான் இந்த நீருணவு முறை. அதான் வெங்கடேசன் பொறுமையா எழுதி அவர் நினைச்சிருக்காரு. ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டிருந்த முறையான நீர் அஹ் நீர் உணவு முறையினை அஹ் இந்த நூலாசிரியர் இந்த நூலாசிரியர் நம் உணவின்றி வாழவும், இந்த உணவு பழக்கம், இந்த உணவின்றினா உணவு பழக்கம் இப்ப எல்லாம் நிரூபிச்சுட்டு வரானுங்க. இப்ப நாம என்ன பண்ணலாம்? சூரியன்ல இருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறோம்ங்கிறது உண்மைதான், காற்றிலிருந்து சக்தி எடுத்துக்கிறது உண்மைதான், காற்று மூக்கு வழியா போறது உண்மைதான், நைட்ரஜன் உள்ள போறது உண்மைதான், நைட்ரிக் ஆக்சைடு உள்ள போறது உண்மைதான். எல்லாமே உணவு ஒழுக்கம். இதில் பயப்படவே தேவையில்லை. எங்க போனாலும் உணவு ஒழுக்கத்தோடு இருந்துக்கலாம். அதை இந்த உணவு ஒழுக்கம் உணவு ஒழுக்கம்னு இப்ப வந்துருது பாரு இந்த இடத்துல. இப்ப உணவு ஒழுக்கம் நேரடியா யாரும் பேசல. நாம் என்ன பண்றோம்? ஜீரண நீர் ஒழுக்கம்ங்கிறோம். நீ அந்த ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல ஜீரண நீரை அதை அமைதிப்படுத்துறத முதல்ல ஒழுக்கம். அப்புறம் என்ன நீங்க ஜீவகாருண்ய ஒழுக்கம் எங்க வந்து கிழிக்குது? ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு என்னய்யா? உயிரை காப்பாற்றுதல். யார் உயிரை காப்பாற்றுறது முதல்ல? ஜீவகாருண்யம்னு, ஜீவகாருண்யம்னா அஹ் ஜீவகாருண்யம் என்ன? உயிர் மேல் கருணை. எந்த உயிர் மேல் கருணை?
முதல்ல தன்னுயிர் மேலதான் கருணைங்க. அப்புறம் தான் பிற உயிர் மேல.
அப்புறம் அது விட்டு போ, ஆ, அது விட்டு போய் தன் உயிரை காக்க தெரியாது நீ அடுத்த உயிரை, அஹ் தன் உயிரை காக்க தெரியாது உங்காலே முண்டிய அடுத்தவனுக்கு எப்படி காலை செய்வ? அடுத்தவனுக்கு எப்படி உதவி செய்வ? உன் கண்ணே குருடு. அடுத்தவனுக்கு எப்படி வழிகாட்டுவாய்? நீயே ஊமை. அடுத்தவனுக்கு எப்படி பழமொழி சொல்லுவாய்? அப்ப உனையே அறிவில் மடமையாக இருக்கிற. இதுதான் ஆழ் மனத்தில் ஏற்பட்ட பிரச்சனை. ஆனா இது ஒண்ணுமே இல்லையே. இப்ப நான் நீங்க அத்தனை விட்டுருங்க, நவீன விஞ்ஞானமே சொல்லுதே
ஆமாங்க.
அது ஒண்ணுமே இல்லை.
சொல்லுங்க.
அது பழைய அ, யாரு ஏ- இந்த நா- நம்ம நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாதவன் கண்டுபிடிச்சு சொல்றான் நம்ம நாட்டுக்கு.
சம்மந்தம் இல்லாதவங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுறாங்க.
அப்புறம் அதையே ஏத்துக்க மாட்டேங்கிற நம்ம நாட்டுல இருக்கிற க-
எல்லாம் ஏத்துக்கிறாங்க, இதை மட்டும் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க சொல்ற எல்லாத்தையும் ஏத்துக்கிறாங்க, இதை மட்டும் ஏத்துக்க மாட்டாங்க.
உம் வெளிநாட்டுக்காரன் சொன்னா பெரிய புடுங்கி அவன் அறிவாளின்னு சொல்றீங்க. அப்புறம் இந்த கத்து கத்துறான், அப்புறம் ஏன் இதை பத்தி என்னன்னு தெரியாம ஓடிடுறீங்க எல்லாமே. ஆ, மற்றதுக்கெல்லாம் கோடி கணக்குல செ- கல்யாணம் பண்ணா ஒரு கோடி செலவு பண்றீங்க, வீடு கட்டுறதுன்னா ஐம்பது லட்சம் செலவு பண்றீங்க, வண்டி வாங்கினா கண்ணை மூடிட்டு பத்து லட்சம் இல்லாம கார் வாங்க. நீங்க பத்து லட்சம் ரூபாய் இல்லாம கார் கிடையாது. பத்து லட்சமும் கிடையாது, இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் இல்லாம கார் கிடையாது. பைக்கே இன்னைக்கு ஒன்னே கால் லட்சம். ஏழு எதுக்கு வேணாலும் கண்டுபிடி செலவு பண்ணீங்க. ஒரு ஆரோக்கியம்னா ஒரு வகுப்புனா அது வந்து ஒரு புத்தகத்தை வாங்கி நன்கொடை கொடுத்து கொண்டு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் எல்லாம் போச்சுன்னா அதுதான் இந்த அறியாமை.
ம்.
எதிர்த்து பேசுறது, அதாவது அறியாமையில எதிர்த்து பேசுறது. இந்த கலையை பத்தி பேசணும்னா எதிர்த்து பேசுறது, அதுல இருக்கத்தான் செய்யும். இந்த கலை இது அறிவியலா பேசுறது, இவ்வளவு அறிவியலா பேசுறதுக்கு எப்படின்னா, இப்ப நீங்க ஏதாவது நீங்க ஆரோக்கியமா இருக்கிறேன்னு போட்டு பாருங்க, உடனே அத்தனை கமெண்ட் வாங்க வரும். அது வந்துட்டு போட்டு, அதுதான் இந்த முட்டாள்தனம்ங்கிறது. அது அப்படித்தான் இருக்கும். அறியாம அறியாதவர்கள் இருக்க வேண்டும், அதான் விஷயமே. அறியாதவர்கள் இருந்தா தான் நாங்க சொல்லிக் கொடுக்க முடியும். இப்ப எல்லாரும் அறிந்தவர்கள் எங்களுக்கு வேலையே இல்லையே.
சரி.
அப்ப அறியாதவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள், அறிந்தவர்கள் பேசிட்டு தான் இருக்கணும். அந்த அந்த அர்த்தம் நம்ம முடிச்சுக்கலாம், ரெண்டு நிமிஷம் தான். ஆக தவம், அறிவு போன்ற ஆகிய சொற்களுக்கு, அதாவது முப்பத்தி ஒன்பது திருப்பி தராம வர்றோம். காலையில அனுப்பிச்சிருப்பேன். அப்ப அந்த சிக்மன் பிராய்டுங்கிற ஒரு ஒரு ஆஸ்திரியா நாட்டுக்காரர், இவான் பாவ்லேங்கிற ஒரு அவரு ரஷ்ய நாட்டுக்காரர். இவரும் விலங்கை விலங்கை வைத்துக் கொண்டு பழைய பழக்கத்தினால் பழகி கொள்கிறது. அப்ப கற்றல் ஒரு பழக்கத்துல ஜீரில பதிஞ்சிருது. பீடி குடிக்கிறது, காலையில வெத்தலாக்கு போடுறது, காலையில எந்திரிச்சோடனே டீ கடைக்கு போறது, காலையில எந்திரி பாருங்க அந்த காலத்துல டீ கடைக்கே போறது பழக்கம். இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நேரம் எங்க போயிடுறது, கண்ணு டீ கடைக்கு போயிடுறது. அது இந்த விவசாய பெருமக்கள் இருக்காரு பாருங்க, பால் ஊத்திட்டு வரேன்னு போயிட்டு அங்கேயே உட்காந்துக்கிற போய் நாயம் பேசி பேசிட்டு போய் பதினோரு மணி வரைக்கும் டீ கடைக்கு போயிடுது. டீ கடையிலே உட்காந்து அங்கே பாருங்க எப்படி தப்பு நடக்குது பாருங்க.
ஆமா.
இதுல ஒழுங்கா காட்டுக்கு வருவாங்க. இப்ப அங்க உட்கார்ந்து நாயம் பேசுறது கூட்டம் கூட்டமா சைக்கிள் நிறுத்திட்டு வண்டியை நிறுத்திட்டு பால் கணை வச்சுக்கிட்டு அங்க பேசிட்டு போண்டா ஏழு தடவை போண்டா தின்னு போட்டு கடன் வச்சு போட்டு வர்றது, வயிற்றை தின்னு போட்டு அங்கேயே பீடி குடி. இதெல்லாம் வந்து அவங்க ஏற்பட்டு அவங்களால் ஏற்படுத்தி கொட்டப்பட்ட தீய பழக்கங்கள்.
ஆமா.
நான் பாக்குறேன், நானும் எங்க ஊர்லயே இருக்கேன். எங்க ஊர்ல பால் கம்பெனி இருக்குது, பால் சொசைட்டி இருக்குது, கூட்டு எல்லாம் பாக்குறேன். எல்லாமே எல்லாருமே மாட்டிக்கொள்கிற.
நான் ஆ எனக்கு ஒரு அஞ்சு, ஆறு வயசு இருக்கும்போதுங்க ஐயா, கடையில போய் டீ, காபி குடிக்கிறது கேவலமா பேசுவாங்க நெனச்சேன் நானு.
ஆமா ஆமா, உண்மை உண்மை. எங்க அப்பா கண்டபடி சத்தம் போடுவார் கடைக்கு. உண்மை.
இருக்கும்போது நல்லா தெரியுங்க. ஆனா இப்போ தலைகீழா மாறி போச்சுங்க.
ம் எல்லாம் மாறி போச்சு, எல்லாம் மாறி போச்சு. சரிங்களா? இப்ப
கடையில போய் சாப்பிடுறது கௌரவமா நெனைக்கிறாங்க இப்போ. கடையில போய் வாரம் குறைந்தபட்சம் ஒரு தடவைனாலும் சாப்பிடுறது கௌரவங்களாமா.
ஆமா, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த மனதை இந்த உணவு பழக்கங்கள் அவன் அடிமையாக்கி இருக்குது.
என்ன பண்றது?
சரி, முடிச்சுக்கலாம். தவம், அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தெரிந்தவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி. இப்ப காலையில பேசினது மனதை பற்றி பேச, விலங்கை பற்றி ஆராய்ச்சி கூட பரிணாம வளர்ச்சி. அப்ப மனதை பற்றி பேசுகின்றது பரிணாம வளர்ச்சி. அப்ப ஜீரண நீர் ஒழுக்கத்தை பத்தி பேசுறது பரிணாம. அப்ப முதல்ல ஜீரண நீரே ஒழுக்கமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஜீரண நீருங்கிறது ஒண்ணுமே இல்லை, அது ரொம்ப கேவலமா இருக்குது. அது ரொம்ப ரொம்ப
கேவலமாத்தான் இருக்குதுங்க.
ஆமா, அது ஒண்ணுமே இல்லை. எப்படியும் வாயை கொஞ்சம் தண்ணி ஊத்துனா நின்று போகுது. அது என்ன அதை போய் அவ்வளோ கசக்க காரணம் இந்த அந்த வெறி. நானும் பார்த்தேன், என்னடா இந்த பசிங்கிறான்னு. ஒண்ணுமே கிடையாது. அது என்ன உயிர் நோய், உயிர் கொல்லி நோயும் கிடையாது. அது பல லட்சம் ஆண்டா இருக்கிறது எப்படி இருக்க முடியும்? பல கோடி ஆண்டா இருக்கு. எப்ப புழுன்னு ஒண்ணு வந்துச்சோ, எப்ப புழு வந்து மண்ணை ஓட்டா பிடிச்சி திங்க ஆரம்பிச்சுட்டு அப்ப தொடங்குனது அது. அதை வந்து ஒரே அது வந்து நீத்து போனது. என்னது? அந்த பழைய தொடர்பு நீத்து போனது. அந்த நீத்து போனதை வெவ்வேறு வடிவத்தில் இவன் தூண்டிக்கிட்டே இருக்கிறான். அதைத்தான் ஆஹ், வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு சூழல்ல இந்த விளம்பரங்கள் விளம்பரங்கள் சாப்பாட்டு விளம்பரம், அந்த விளம்பரம், இந்த விளம்பரம், உணவு விளம்பரம் இல்லாத டிவியே கிடையாது. விளம்பரம் திறந்தா உணவு விளம்பரம் தான் வருது இல்லையா? சரி, எல்லாம் அப்படித்தான் அப்படித்தான் அது அந்த வேலை பண்ணும். அப்ப அது- அதுல நம்ம வந்து ஃபில்டரே பண்றது இல்லை, அந்த தவறான வழியிலே போயிடுறோம். இது வந்து இப்படித்தான் இந்த எல்லா வகையிலையுமே நம்மளை தூண்டு. அது குழந்தைகளுக்கு எடுத்து குட்டிச்சவராக்குறது நம்ம தான், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஒரு குழந்தைகளுக்கு நோய் வருதுன்னா நம்ம தான், நம்ம தான்.
ஆமாங்க.
ஆமா, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம தான் கொடுத்து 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 இந்த ருசிக்கு அடிமையாக்கி விட்டுறோம். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அசிமாக்கி அடி ஆக்கி கொடுக்குறது, பிஸ்கட் வாங்கி கொடுத்து ருசிக்கு அடிமையாக்கி விட்டுறது, சாக்லேட் வாங்கி கொடுத்து அடிமையாக்கி விட்டுறது, மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு அடிமையாக்கி விட்டுறது. நீங்க ஒரு மிட்டாய் ஒரு கடை நீங்க ஒரு மிட்டாய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது அதுல பழக்கணும். நீங்கள் பழங்கள் கீரைகள் அப்படி பழக்கிறத விட்டு போட்டு நீங்க கடையில வாங்கி கொடுத்து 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 அது அது கடையில வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான். அது உங்க உங்க தண்டமே போச்சு. ஆஸ்பத்திரிக்கு போறது உங்களுக்கு பொழப்பா போயிடும். சரியா? இதுதான். இதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வர்றதுன்னா, முதல் நம்மளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்ம நம்ம சரி செஞ்சு நம்ம அந்த அந்த உ- அந்த நீரை அமைதிப்படுத்தினா மட்டும்தான் உடம்பு தன்னுடைய இயல்பான நிலை, தன்னுடைய இயல்பான நிலைக்கு போகும்போது நோய் இல்லாம இருந்தா தான் இது தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்யும். வண்டி ரிப்பேர் இல்லாம இருந்தா போய் சேரும். வண்டி ரிப்பேர் ஆயிட்டு இருந்தா அப்புறம் எங்க போய் சேருவீங்க நீங்க?
ஆமாங்க.
அப்ப வீட்டுக்கும் போகாம காட்டுக்கு வீட்டுக்கும் போகாம காட்டுக்கும் போகாம நடு ரோட்டில் நின்றுக்க வேண்டியதுதான். இப்பதான் புரியுது. அப்படின்னா இந்த உடம்பை நீண்ட காலம் ஆரோக்கியமா வைத்திருந்தால்தான் இது எங்க போய் சேர வேண்டும் என்று பதில் சொல்லும்.
ம்.
எங்க போய் சேரணுங்கிறது
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப ரிப்பேராவே இருந்துட்டு இருந்தே போய் சேரும்.
சேர வேண்டிய இடத்துக்கு
சரி, முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். இதன்படி அதிகாரம் பதினாலு ஒழுக்கம் உண்மையில் ஒழுக்கமுடைமையில் உள்ள முதல் ஒன்பது குறட்பாக்களும் பொருள் ஒத்து வருகிறது. பத்தாவது குறட்பாக்களை இந்த உலகத்தோடு ஒட்ட உலகல் அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த உலகத்தோடு ஒட்ட உலகல்னா உலகத்தோடு பின்பற்றி போதல் பாரு. அது எந்த உலகம்னு கேள்வி கேட்கலையே. நீ என்ன பண்ற?
தெரியலீங்க.
அஹ் ஆஹ் இங்கதான் எழுதுறாரு. இங்கதான் என்ன எழுதுறாருன்னா நூறாவது அதிகாரம், பதினாலாவது அதிகாரம்ங்கிறது சாதாரண உலகம். நூறாவது அதிகாரத்தை வந்து பண்புடையார் உலகம். இது சாதாரண உலகம், அது பண்புடையார் உலகம். ஆகையினால திருவள்ளுவர், அதனாலதான் நீங்க ஒரு குறளை வைத்துக் கொண்டு முடிவு செய்யக்கூடாது. இந்த மாதிரி வேற குறள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். அதே போல வள்ளுவர் சொல்றதை மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வள்ளுவர் மாதிரி யார் சொல்றாங்க?
வள்ளலார் சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வள்ளலார் சொல்ற மாதிரி யாரை சொல்லியிருக்காங்களா? இப்படி ஒன்னொன்னு ஒப்பிட்டு பார்க்க, அதுல அதிகபட்சம் யார் சொல்லியிருக்கா அப்படி பார்த்து தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். அப்ப இறுதி வள்ளுவரோ இறுதி வள்ளலாரோ கிடையாது. அவரே வள்ளுவரே சொல்றாரு, எப்பொருள் யார் யாரவே கேட்பினும். இப்ப நம்ம என்ன பண்றோம்? தமிழ்நாட்டை சொல்றது பத்தாம் சொல்லி நேரு ஜெர்மனில இருந்து எடுக்கிறோம். எங்க இருந்து எடுக்கிறோம்? ஜெர்மனி.
ஜெர்மனியிலிருந்து.
அப்ப இங்க இருந்து ஒத்து வருது. நமக்கு தேவை அறிவு தானே, அறிவுக்கான விளக்கம் தானே.
ஆமாங்க.
அறிவு சொல்லிட்டாரு, ஆமா அடப்பு இல்லாம இருக்கணுங்கிறாரு, வயிறெல்லாம் அடப்பு இல்லாம இருக்கணுங்கிறாரு. எப்ப? நூத்தி இருபது ஆண்டுகள். இப்ப அதே வெள்ளைக்காரன் சொல்றான், ஒரு அமெரிக்காக்காரன், ஆமா அடப்பு நீக்கணும்னா காய்கறி சாப்பிடணும். கரெக்டா வருது எல்லாமே. இப்படி ஒருங்கிணைத்து பேசினா, இப்ப காலையில் பேசும்போது சொன்னார்ல ஐயா, வே- ஆஹ் சுந்தர் சொன்ன மாதிரி, ஆமா இப்படி ஒருங்கிணைத்து அறிவியலோடு பேச வேண்டும்னாரு. அதான் கரெக்ட். சும்மா பழைய பஞ்சாயத்தை வச்சுட்டு ஜார் அடிச்சுட்டே இருக்குது.
ம்.
அந்த காசம் இந்த காசம் பரகாசம் ஆகாசம் இந்த காசம் சுத்த காசம் பரகாசம் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்புறம் அதுக்கு நோய் வரும்பொழுது தெரியும். இந்த இந்த பரகாசம் பேசுறவன் ஆஹ் பூதகாசம் பேசிட்டு கடைசியில சிற்றகாசம் சிற்றம்பல காசம் பேசுறவனால அவனுங்களை சளி பிடிச்சி துன்பப்படும் போது தெரியுமாடா அவங்க அவ- பரகாசம். அதை யோசிச்சுட்டே இருப்பான் அவனுங்களை. இவர்களெல்லாம் மாட்ட போறானுங்க, நம்பர் ஒன் மாட்ட போறான். கேவலமா இருக்கும். என்னது அது?
கேவலம் தானுங்க.
ஆமா, அது பேச வாயை மூடிட்டு நவீனமா என்ன இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன கிடைக்குது அதை பேசணுமே இல்லையா? ஆ?
பேசணும், பேசணும்.
அதை விட்டுட்டு சும்மா அடி. இப்ப திருக்குறள் நம்ம திருக்குறளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் அதை நம்ம பேசுறது இல்ல. நமக்கு தேவையான அடிப்படை குறளே நம்ம இதுல இருக்கு. அடிப்படை குறளே நாலஞ்சு குறள் தான். அதை வச்சே இன்னும் நம்ம கற்று கற்றுக்கொள்ள முடியாம திணறிட்டு இருக்கும் பொழுது சும்மா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் டட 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 டடன்னு பேசிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? சும்மா நீ திருக்குறளை வந்து குருட்டடி மாதிரி பேசிட்டே இருக்கிறதா? திருக்குறள் பேசிட்டே இருக்கிறதா? அப்படித்தான் திருக்குறளை பேசி ஆ?
தி- திருக்குறள் சொன்னபடி வாழ்ந்தா தானுங்க ஆகுது. சும்மா பேசி எதுக்கு ஆகுது? சொன்னபடி வாழ்ந்தா தானுங்க ஆகுது.
ஆஹ் அங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு திருக்குறளை எடுத்து நான் சொல்றேன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை ஓதுறதை விட ஏதோ ஒரு திருக்குறளை எடுத்துக்கொண்டு அதை ஆராய்ச்சி செய்து அதனால எனக்கு என்ன நன்மைன்னு எழுது, கண்டுபிடி, எழுது, வாழ்ந்து காட்டி ரெக்கார்ட் பண்ணு, பதிவு பண்ணு, நீ புத்தகம் போடு, இப்படித்தான் இருந்தேன்.
சரிங்க. ஆமாங்க. அதன்படி வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டணும்.
இப்ப வெங்கடேசன் எழுதியிருக்காரு பாருங்க. இந்த துணிச்சல் உலகத்துல எவனுக்கும் கிடையாது.
இல்லைங்க.
இப்படி சாப்பிட்டேன், இப்படி வந்தது, இப்படி துன்பமா இருந்தது, இப்படி நோய் வந்துச்சு, இப்படி செத்த, எல்லாம் எழுதியிருக்காரு.
ஆமாங்க.
இந்த துணிச்சல் உலகத்துல எவனுக்கு இருக்கிறது? அதான் தனிப்பட்ட முறையில் எடுத்த அறிவு. இந்த தனிப்பட்ட ம- இந்த புத்தகம் அஹ், படிக்கிறது யாரு? இந்த படி முதல் ம- எத்தனையோ பேர் படிச்சிருப்பாங்க. அதுல டாக்டர் மகாலிங்கம் படிச்சுட்டு பிரிண்ட் அடிக்கிறாருன்னா அப்புறம் அவருக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்திருக்கணும்.
ஆமாங்க.
டாக்டர் மகாலிங்கம் தொழிலதிபர். அவர் எத்தனையோ சித்தர்கள், சித்தர் சி- சித்தர் கொள்கை நம்பிக்கையுடையவர், வள்ளலார் மேல நம்பிக்கையுடையவர், காந்தி மேல நம்பிக்கையுடையவர், ம்? பக்தி மார்க்கத்தை மேல நம்பிக்கையுடையவர், கர்ம மார்க்கத்தை நம்பிக்கையுடையவர், ஞான மார்க்கத்தை நம்பிக்கையுடையவர், யோக மார்க்கத்தை நம்பிக்கை, இலக்கண இலக்கியத்தை தேர்ச்சி பெற்றார். இலக்கணத்தை வளர்க்க வேண்டும், தமிழை வளர்க்க வேண்டும். அவர் கொள்கை ஏராளம். ஒரு பெரிய பணக்காரா இருந்த கூட இதெல்லாம் கண்டு இப்ப ஒரு ஒரு பெரிய பணக்காரரா இருந்தா அவர் என்ன செய்வார்? போடா வேணேன் எல்லா பணக்கார மாதிரி போடான்ட்டு போயிட்டே இருக்கலாம். பணம் சம்பாரிச்சு சாக வேண்டியது, வீணா செத்து போனாரு. ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சுட்டே போயிருக்காரு. அதுதான் அதுதான் என்ன செஞ்சுட்டு போனாரு, என்ன விட்டுட்டு போனாரு.
ஆமாங்க.
இதை செய்யலைன்னா நல்லா. இப்ப அது அ- அருட்செல்வம் மகாலிங்கம் இதை செய்யலைன்னா யாருக்கும் தெரியாதுங்க ஐயா.
தெரியாதுங்க.
எனக்கு இந்த புத்தக வடிவில் கிடைக்காது. நானும் வாய முடிட்டு கம்முன்னு தான் இருப்பேன்.
கிடைக்காதுங்க.
ம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், டோட்டல் அவுட். அப்ப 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 அந்த அந்த தீய வழியில் பெற்ற செல்வத்தை நல்ல வழியில் திருப்பி இருக்க வேண்டும். அப்ப நம்ம அறவழியில் ஈட்டுற செல்வத்தை காட்டிலும் புறவழியில் ஈட்டுற செல்வம் தான் நிறைய இருக்கு. திருட்டுத்தனமா சம்பாதிக்கிறது, பொய் சொல்றது, ஏதோ ஒரு சொல்லி ச- சம்பாதிக்கிறது தான் நிறைய இருக்கு. அந்த பணத்தை நல்ல வழியில் திருப்பி நல்ல ஆரோக்கியத்தை பெற வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.